உன் காதலால் கைதியானேன் அத்தியாயம் 33. இரவு நேரம் போல் தன் பணியை முடித்துக்கொண்டு நவீனா வீட்டுக்கு வர ஹாலில் அமர்ந்திருந்த அவளின் தந்தையை கண்டாள். அச்சச்சோ, அப்பா வேற இங்கே தான் இருக்காரு. அண்ணன் வேற நேற்றே சொன்னான், காலையில் அப்பாவை பார்த்து விஷயத்த சொல்லியிருந்திருக்கலாம். நான் வேற மறந்து போயிட்டேன். இப்போ எப்படியும் அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும். என்ன பண்ண, என்ன சொல்ல போறாரோ? சரி விடு, சண்டை வரட்டும், சண்டையை போட்டு என்னால் இதை தொழிலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிடு. உனக்கான வாய்ப்பு மாதிரி தான் இருக்கு, கடவுளே கொடுத்துருக்காரு, மிஸ் பண்ணிடாத என மனதுக்குள் நினைத்து கொண்டு வீட்டின் உள்ளே வந்தவளோ நேராக மாடி நோக்கி செல்ல தன் மகளை தடுத்தார் பரந்தாமன். நவீனா நில்லு என்க. என்னப்பா சொல்லுங்க என கேட்டவாறு தந்தையின் முன்னே வந்து நின்றாள். தன் தந்தையின் முன்னே வந்து நின்றவளோ அவர் என்ன கூறப்போகிறாரோ என்ற நினைப்பில் அவரின் முகத்தை தான் கண்டாள். நேத்து ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு போல, என்கிட்ட சொல்லவே இல்லை. அதுவும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காமே. என்ன எல்லாம் உங்க அண்ணன் தான் என் பேச்சை கேட்காம இருக்கான்னா இப்போ நீயும் என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? இதுக்காகத்தான் உன்னை நான் கஷ்டப்பட்டு ஃபாரின்ல போய் படிக்க வச்சேன் பாரு. இல்லை உங்க அண்ணன் கூட சேர்ந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கியா? எங்கவே அப்பா அப்படியெல்லாம் இல்லை, என் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி நேற்று அங்கே போயிருந்தேன் நான். அப்போ ஏதோ தவறுதலாக கூட இருந்த பசங்க தப்பு பண்ண அதனால என்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. என் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா. நீங்கள் வேணா நேற்று வந்து என்னை கூட்டிகிட்டு போன அண்ணன் கிட்ட கேளுங்க. ஆனால் அந்த போலீஸ்காரன் தான் தேவையில்லாமல் என்னை அங்கே இருக்க வச்சுட்டான். என் கூட இருந்த பொண்ணுங்க எல்லாம் அனுப்பிட்டு என்னை மட்டும் அவன் இருக்க வச்சான் அப்படின்னா ஒரு வேளை அவன் உங்களை பழி வாங்க கூட அப்படி செஞ்சிருக்கலாம்லப்பா. ஏன்னா நான் சொன்னேன், நான் அமைச்சர் பரந்தாமனோட பொண்ணுன்னு. என் மேலே நீ கை வச்சா உனக்கு தான் பின்னாடி பிரச்சனைன்னு சொல்லியும் அவன் என்னை உள்ளக்க வச்சிருந்தான்ப்பா. நிறுத்து, எனக்கு எல்லாமே தெரியும். நீ என்னென்ன பண்ற, உன் அண்ணன் என்னென்ன பண்றாங்கிற தகவல் எனக்கு உடனே வந்துடும். நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பொய் சொல்லவே முடியாது. நேற்று நீ குடிச்சிருந்த, அந்த போலீஸ்காரன் உன்னை கைது பண்ணிட்டு போனது தப்பு தான். ஆனா நீ இப்போ என்கிட்ட என்ன சொன்ன? என் மேல உள்ள பகையால அவன் அப்படி பண்ணிட்டான்னு சொன்ன. அவன் யாருன்னு தெரியுமா? நீ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கான்ட்ராக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி டீல் முடிச்சுக்கிட்ட பத்தியே, அந்த உதயகுமார் அவனோட பையன். இதுக்கு முன்னாடி அவனுக்கும் சரி எனக்கும் சரி எந்த பகையும் இருந்ததில்ல. இனி அவன் நம்மளோட ஆளு, அதனால நீ ஒழுங்கா இருந்துக்க பாரு. உனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன், சுதந்திரமா உன்னை சுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதால நீ உன் விருப்பத்துக்கு இருக்க முடியாது, புரிஞ்சுக்கோ சரியா?
சரிங்கப்பா என்றவளோ திரும்பி செல்ல முயல, ஒரு நிமிஷம் நில்லு, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி கான்ட்ராக்ட் முடிச்சுக்கிட்டல, அந்த கம்பெனிக்கு தேவையான பணத்தை அனுப்பி விட்டுரு. உன் அண்ணனை விட உன்கிட்ட திறமை அதிகமாக இருக்குன்னு நினச்சி தான் நான் இதை கொடுக்கல. நான் நினச்சா ஆளுங்களை வச்சு கூட அந்த தொழிலை பார்ப்பேன். ஒரே ஒரு காரணம், இந்த வீட்டுக்குள்ள 4 சுவத்துக்குள்ள நடக்கிற எந்த விஷயமும் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. இப்போ உன் அண்ணன் என் பேச்சை கேட்காம மீறி நடந்துக்கிட்டு இருக்கான்ல, அதே மாதிரி நீயும் நடந்துக்க முயற்சி பண்ணேன்னு வச்சுக்கோ, அப்புறம் என்றவரோ சமையலறை வாசலை காண அங்கே அவளின் அன்னை தான் நின்று கொண்டிருந்தார். தந்தையின் வார்த்தைகள் முழுமையாக புரியவில்லை என்றாலும் ஏதோ மனதை உருக்கும் எண்ணமாக இருந்தது. அன்னையை காட்டி ஏன் தன்னை மிரட்டுகிறார் யோசித்தவாறு நிற்கவே, போ உன்னோட ரூமுக்கு எங்க அவளும் சரி என மாடி ஏற நினைக்க அதே நேரம் வீட்டுக்குள் நுழைந்தான் துவீஷன். அங்கிருந்த மூவரின் விழிகளும் அவனைத்தான் கண்டது. தன் மகனை பார்த்தவரோ தன் அருகில் வரும் வரை காத்திருந்து, என்ன அந்த இஷான்வியோட பெரியப்பாவை போய் அன்னைக்கு மிரட்டி பார்த்த, இன்னைக்கு அவளோட வீட்டுக்கே போய் விசாரிச்சு அந்த வீட்டு வேலைக்காரி எங்க இருக்கான்னு போய் பார்த்து விசாரிச்சுட்டு வந்திருக்கியா? என்ன பண்ண போற? எல்லா தகவலையும் நீ சேர்த்து வச்சு அவளை வெளியில கூட்டிட்டு வர முயற்சி பண்ண போற. உனக்கு அந்த பொண்ணு அவ்வளோ முக்கியமா என்கவே, இப்ப எனக்கு உங்ககிட்ட பேச பிடிக்கல, அதனால தயவு செய்து என்கிட்ட நீங்க பேசாதீங்க என்றவனோ விலக முயல, ஒரு நிமிஷம் நில்லு, எத்தனை நாள் தான் இந்த கண்ணாம்பூச்சி ஆட்டத்தையே நம்ம விளையாண்டுட்டு இருக்க முடியும்? ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்ல. உனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நீ அலைஞ்சு திரிஞ்சு பார்த்த பாரு, நீ இந்த பார்த்த பிஸ்னஸ் வேண்டான்னு விட்டுட்டு போற அந்த பொண்ணுக்காக. இதுல நல்லா புரிஞ்சு போச்சு எனக்கு. இப்ப என்ன, உனக்கு அந்த பொண்ணை வெளியில கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபி வைக்கணும், அவ்வளவுதானே? நான் நினைச்சா ஒரு வாரத்துல, ஏன் ஒரு வாரம் என்ன, ஒரு வாரம் இல்லடா, ஒரு நாள்ல இதை முடிச்சு காட்ட முடியும். அதான் நீங்க செய்ய மாட்டேங்கிங்கல்ல, அப்புறம் என்னப்பா? நான் அதை செய்யணும் அப்படின்னா நீ ஏன் கூட அரசியல்ல இறங்கணும். எனக்கு அடுத்த அரசியல் தலைமுறைக்கு நீ தான் வந்து நிக்கணும். இப்பவே நீ என் கூட வர ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா கண்டிப்பா எனக்கு அப்புறம் என்னோட பதவி உனக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்ல, நான் பார்த்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கு நீ சரின்னு சொல்லிட்ட அப்படின்னா அந்த பொண்ணை நான் வெளியில எடுக்கிறேன். எப்படி அந்த பொண்ணை வெளியில வரவிடாம உள்ளக்க வச்ச எனக்கு வெளியில எடுக்கவும் தெரியும். சொல்லு, உன்னோட முடிவு என்ன?
என்னப்பா என்னை மிரட்டி பார்க்குறீங்களா? இதில் மிரட்ட என்ன இருக்கு? உனக்கு என்ன வேணுமோ அதைத்தான் செய்யணும்னு நினைக்கிறேன். எப்பவும் நீங்கள் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்க. நான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் சொல்கிறேன். உனக்கு புரிஞ்சுதா புரியலையா? அவ தான் உன்னை வேண்டான்னு சொல்லிட்டா. அதுவும் இல்லாமல் இப்போ யாரையும் அவ காதலிச்சுக்கிட்டு இருந்தாலாமே. இத்தனை நாள் அந்த காதல் விவகாரத்தை சொல்லாமல் இருக்கிறதுக்கு தான் அன்னைக்கு பொண்ணு கேட்டு நம்ம வீட்டுக்கு போனது அவமானப்படுத்தினதா நான் கேள்விப்பட்டேன் என்று கூறவே, சிறைச்சாலையில் வைத்து தானும் இஷான்வின் மட்டும் பேசியது இவருக்கு எப்படி தெரிந்தது? அங்கும் இவரின் ஆட்கள் இருக்கிறார்களா? பேசும் வார்த்தைகளை கூட அப்படியே கேட்டு சொல்லும் அளவுக்கு இவருக்கு சுற்றி ஆட்கள் இருக்கிறார்கள். இப்போது என்ன செய்வது? இவரின் சொல்படி கேட்டு இவருக்கு ஒத்துப்போய் செய்தால் இஷான்வியை வெளியே வர முடியும். தன்னால் முயற்சி செய்தால் முடியாது என்பது இதிலே நன்கு புரிந்தது. இருந்தும் ஏனோ தான் நேசித்த பெண்ணான இஷான்வியை ஒரு நாளும் தன்னால் மறக்க முடியாது. அவள் இன்னொருவனுக்கே சொந்தமாகி போனாலும் அவள் பதிந்த இந்த உள்ளத்தில் வேறொருத்தியை எப்படி தன்னால் வைக்க முடியும்? அவள் கொடுத்த இதழ் முத்தம், அவள் மீது தான் வைத்த நேசம் இரண்டுமே தன் காதலின் பொக்கிஷம். தன் உயிரை போனாலும் இஷான்விக்காக ஒவ்வொரு நொடியும் தான் போராட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டான். வெகுநேரமாக யோசிக்கும் மகனை கண்டவாறு அவன் கூறப்போகும் பதிலுக்காக காத்திருந்தார் பரந்தாமன். தந்தையை கண்டவனோ, என்னால உங்க டீலிங் ஒத்துக்க முடியாது. இது ஒன்றும் உங்களோட சட்டசபை, அரசியல் மக்கள் கூட்டம் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நீங்க உங்க விருப்பத்துக்கு சொல்ல உடனே தலையாட்ட. நீங்க கொடுத்த ரெண்டு நாளுமே ரெண்டுமே நான் ஏத்துக்க தயாரா இல்லை. நான் இந்த ஜென்மத்துல எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க போறதில்லை. அதே மாதிரி பிடிக்காத அரசியலை இறங்க போறதும் இல்லை. உண்மையான குற்றவாளியை நான் கண்டுபிடிப்பேன், நான் வெளியே கொண்டு வருவேன். இனிமே என்னோட ஒவ்வொரு நிமிஷமும் அவளுக்காக மட்டும்தான். இந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களால் இதுக்கு மேலே என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க என்றவனோ அங்கிருந்து மாடி ஏறி சென்று விட்டான். தன் மகனிடமே தான் தோற்றுவிட்டோமே என்ற எண்ணத்தில் தான் வீட்டினை விட்டு வெளியேறினார் பரந்தாமன். தந்தை செல்வதைக் கண்டவளோ வேகமாய் மாடியேறி அண்ணனின் அறை நோக்கி சென்றாள் நவீனா. அவனுமே படுக்கையில் அமர்ந்து தலையை கவிழ்ந்தவாறு யோசனையோடு தான் இருந்தான். அண்ணா என்றவாறு நவீனா உள்ளே வர, என்ன நவீனா, என்ன விஷயம், எதுக்கு இவ்வளோ வேகமாக வர? அண்ணா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அப்பா கிட்ட நான் காலையில் எதையுமே சொல்லலை. ஆனால் அவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. இப்போ என்கிட்ட இனிமே இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கும்போது நான் அமைதியாக தலையாட்டிட்டு இருந்தேனா, அதையும் மீறி நான் ஏதாவது பண்ணுனேன் அப்படின்னா அம்மாவை பார்த்து எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்பா தான் ஏதோ பண்ண போறாரு.
என்கவே அன்னையை வைத்து இவளை தன் கைக்குள் வைக்க முயற்சிக்கிறார் என்பது புரிய சீற்றமோடு இருந்தான் துபீஷன். என்ன சொல்ற நீ? அம்மாவை பார்த்து உன்னை மிரட்டினாரா? ஆமாண்ணா, என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு அம்மாவை ஒரு பார்வை பார்த்து என்னையும் பார்த்தாரு. எனக்கு அதுக்கான அர்த்தம் புரியவே இல்லை. ஆனா மனசு என்னவோ கடந்து உறுத்திக்கிட்டே இருக்கு. அதான் உன்கிட்ட உடனே சொல்லிடலாம் அப்படின்னு வந்தேன். இப்ப அந்த மனுஷன் எங்க? அவரை நான் சும்மா விட மாட்டேன். என்ன தைரியம் இருந்தா அம்மாவை கொலை பண்ணி விடுவேன்னு சொல்லிடுவாரு. அவர் இன்னைக்கு என்றவனும் வேகமாய் எழுந்து செல்ல முயல தன் அண்ணனின் கரம் பற்றி தடுத்தாள். அண்ணா, இப்ப எங்க போற? அப்பா இங்க இல்ல, அவர் எங்கேயோ வெளியில போயிட்டாரு. போகும்போது வர கோவமா போனாரு. என்ன பண்ண போறாரோ தெரியல. அண்ணா, உன்னை என்ன அப்பா நம்ம ரெண்டு பேருமே கண்காணிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்ன நினைச்சேன். இப்ப அப்பா உன்கிட்ட சொன்னதெல்லாம் உண்மைதானா அண்ணா? நீ அந்த பொண்ணுக்காக தான் அப்பாவே எதுக்குறியா? யார் அந்த பொண்ணு? உனக்கு அந்த பொண்ணு அவ்வளோ பிடிக்குமா என்ன? நீ காதலிச்சு பாரு, காதலோட மதிப்பு என்னன்னு அப்போ உனக்கு தெரியும். ஆரம்பத்துல எங்களுக்குள்ள அவ்வளோ மோதல் இருந்தது. எனக்கு அந்த பொண்ணை சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றதை விட இந்த நிமிஷம் வர அவளுக்கு என்னை பிடிக்கவே பிடிக்காது. என்னோட கேரக்டர் கெட்டவனா அவ மனசுக்குள்ள பதிய வச்சுட்டா. அதனாலதான் என்னை ஏத்துக்கவும் இல்லை. ஆனா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் அவகிட்ட போய் பேசினேன். அப்போதான் எனக்கு எல்லாம் உண்மையை புரிஞ்சுது, அவ இன்னொருத்தனை காதலிக்கிறா அப்படின்னு. ஒருவேளை அவளோட வாழ்க்கையில அந்த இன்னொருத்தன் வராமலே இருந்திருந்தா என்னை காதலிச்சிருப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்போ அவ எந்த தப்பும் பண்ணாம ஜெயிலுக்குள்ள இருக்கிறா. அவளை வெளியில கொண்டுட்டு வரணும். அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அவ விருப்பப்பட்டவனோட சேர்த்து வைக்கணும். அவ நல்லா வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும் என்று கவலையும் உறுதியும் சேர்ந்து தங்கையிடம் கூறவே, என்னன்னா இது நீதானா இப்படியெல்லாம் பேசுற? என்னால நம்பவே முடியல, ஆச்சரியமா இருக்கு. சரி, நீ இவ்வளோ உயிருக்கு உயிரா அந்த பொண்ணை நேசிக்கிற அப்படின்னா அப்பா சொல்ற அந்த டீலிங்க்கு நீ ஏன் ஒத்துக்க கூடாது? உனக்கு அந்த பொண்ணு வெளியில வரணும் ஜெயில விட்டு, அதுதானே எண்ணம். அந்த பொண்ணு நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற நீ, அப்ப இதை தாராளமா பண்ணலாம்லன்னா? இல்ல நவீனா, உனக்கு புரியாது. ஒருத்தியை நம்ம மனசார நேசிச்சிட்டனா என்னை பொறுத்தவரை நான் சாகுற வரைக்கும் அவ மட்டும்தான் என் மனசுக்குள்ள என்னைக்கும் இருக்கணும். அவளை நான் அம்மாக்கு அடுத்த உறவா பார்த்தேன். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இன்னொரு பொண்ணை என்னால கொண்டு வரவும் முடியாது. அப்போ அவங்க வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணும்போது நீ எப்படி நான் அதை தாங்கிப்ப?
என்னால் தாங்க முடியாதுதான். ஆனால் அவளோட முகத்தில் நான் அந்த நிமிஷம் ஒரு சந்தோஷத்தை பார்ப்பேன். அந்த சந்தோஷம் எனக்கு போதும் நவீனா. ஆனால் இப்போ அப்பாவை நான் சும்மா விடவே மாட்டேன். அவர் எப்படி அம்மாவை இத்தனை நாள் காயப்படுத்தினாலும் சரி, ஆனால் கொல்லவே முடிவு பண்ணிட்டாரா? அந்த அளவுக்கு விட்டுருவேனா என்ன? சீற்றமோடு கூறவே, அண்ணா எனக்கு என்னமோ பயமாவே இருக்குது. உன்னால அப்பாவை எதுக்கவும் முடியாதண்ணா. அப்பா இந்த விஷயத்துல இவ்வளோ தீவிரமா இருக்காரு அப்படின்னா எனக்கு என்னமோ அந்த பொண்ணோட அப்பா அம்மாவை இவர் கூட ஆள் வச்சு கொண்டிருக்கலாம். வாய்ப்பு இருக்கு நவீனா. ஆனா ஆதாரம் தான் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. எப்படியும் கிடைக்காம போயிருமா என்ன? பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு பழமொழி இருக்கு. அது மாதிரி சீக்கிரம் நமக்கு ஒரு நல்லது நடக்காம போய்விடுமா என்ன? பார்த்துக்கலாம். சரி, நீ உன்னோட ரூமுக்கு போ. எனக்கு கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீ ரிலாக்ஸேஷன் வேணும். நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்றதும் சரி என கூறி அவனின் அறையை விட்டு வெளியேறியவள் தன்னறை நோக்கி சென்றாள். செல்லும் பொழுது நவீனாவின் மனமோ தந்தை கூறியதை நினைத்தது. அந்த காவல் அதிகாரி நேற்று முன்தினம் தான் பேசிய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஓனரின் மகன் என நினைத்தவளுக்கு அவன் தன்னை அடித்ததுதான் நினைவுக்கு வந்தது. தான் அவனின் மீது கை வைத்தது தவறுதான். அதற்காக தன்னை கீழே தள்ளும் அளவுக்கு அடித்தது மட்டுமல்லாமல் 3 மணி நேரம் தன்னை அந்த காவல் நிலையத்திற்குள் வைத்ததை நினைத்து நினைத்து பார்த்தவளுக்கு தான் ஏதாவது செய்தாக வேண்டும் என்று தோன்றியது. அதே இரவு நேரம் இங்கே தன்னறையில் படுத்திருந்த தேவர்ஷனுக்கு உறக்கம் என்பது துளி கூட இல்லை. இருதலை கொள்ளியாக தவித்துக் கொண்டிருந்தான். தனக்கு எது முக்கியம் என்று தெளிவாக தெரிந்தாலும் மற்றொன்றை விட முடியாது திணறினான். விழிமூடி இஷான்வியோடு தான் பழகிய நாட்களை நினைத்து பார்க்கும் போது அவனுக்கு அவ்வளவாக அவள் மனதிற்குள் வந்து போகவில்லை. ஒரு சில நினைவுகள் மட்டும்தான் வந்தது. பேசிய நொடிகள், தாங்கள் அனுப்பிய குறுஞ்செய்திகள் மட்டும்தான் அவனின் நினைவில் இருந்ததை தவிர இந்த 2 வருடமும் தன் முழு கவனமும் ட்ரைனிங்கில் இருந்ததால் அவளை நினைக்காததை இப்போது நினைத்து பார்த்தான். அதனால் கூட அவள் நினைவுகள் தனக்கு மறந்து போயிருக்கலாம். இருந்தாலும் தானும் அவளும் காதலித்தது உண்மை. அப்படி இருக்க அவள் இந்த ஒரு சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டு இருக்கும் போது அவளை வெளிக்கொண்டு வர முயற்சிக்கும் ஓர் வாய்ப்பினை தான் தவற விடுவதா? சாரி, என்னை மன்னிச்சிரு. என்னால் இந்த போலீஸ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்கில் நான் இருந்தும் உன்னை இப்போ வெளியில் கொண்டுட்டு வர முடியாத ஒரு கோழையாக இருக்கிறேன். உனக்கே தெரியும் எனக்கு இந்த பதவி மேலே எவ்வளோ ஆசை அப்படின்னு. என்னை நீ மன்னிச்சிருவேன்னு நான் நம்புகிறேன் என்று மனதிற்குள்ளே அவளிடம் மன்னிப்பு வேண்டி வெளிமூடினான். நன்றி.